வணக்கம் நண்பர்களே. முன் வைத்த கால பின் வைக்காத குணம் கொண்டவங்க இந்த கடகராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். திடீர் முடிவால எதிரிகளை திக்கு முக்காட வைக்கக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த புது வருடம் 2026, இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படிங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டு தொடக்கத்திலையும் இந்த ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகளால் இப்படித்தான் பலன் அமையும் அப்படின்னு கணிச்சிருப்பாங்க. அந்த வகையில் இந்த வரக்கூடிய வருடத்தில் நிறைய கிரக பயிற்சிகள் வரப்போகுது. இந்த பயிற்சிகளால், அதாவது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதுல எல்லாம் எப்படிப்பட்ட மாற்றத்தை அடைய போகிறாங்க, இவர்களுக்கு பலன்லாம் சுபமாக இருக்குமா அசுபமாக இருக்குமா, இதனால் இவங்க தொழில் தொடங்கலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் வீட்டில் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் இவர்கள்லாம் யாராவது கடகராசியாக இருந்தாங்க அப்படின்னா வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கவே இல்லையா? எங்கள் வீட்டில் மட்டும் இந்த சுபகாரியம் நடக்கலை, நானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பார்த்துட்டேன், எனக்கு சுபகாரியம் அமையவே மாட்டேங்குது, மாப்பிள்ளை அமையல, பெண் வீட்டார் வந்து வராங்க ஆனால் வந்து அது அமைய மாட்டேங்குது அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுபகாரியம் நடக்கக்கூடிய ஒரு நல்வாழ்வு கிடைக்குங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக அந்த வகையில் இந்த ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடகராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படின்னு அனைத்து மாற்றங்களும் வந்தே தீரும். ஊருக்கு செல்லக்கூடிய மாற்றங்கள் கூட வரலாங்க. அதே போல் அது நன்மையவே உங்களுக்கு கொடுக்கும். அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் அதிகமான முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை பெறக்கூடியதாக இருக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை பரிபூர்ணமாக நீங்கும். இரத்த அழுத்தம், இடது பக்க தேக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது இவையெல்லாம் இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது.
இதய நரம்புகள், மூளைக்கு போகக்கூடிய நரம்புகள் தொடர்பான விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருக்கணும். அதே போல் முழு உடல் பரிசோதனை செய்துக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிறிய வயது பிள்ளைகளுடைய காதல் அமைப்புக்கு பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மூதாதையர்கள் சொத்து வெகு சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். எதிர்பார்க்காத நன்மைகள் நடக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடமாற்றம், அடுத்தது நடக்கக்கூடிய யோகம், இவை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக உண்டாகும். அதே போல் 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால பதட்டங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் கோளார் பதிகத்தை படிக்கிறது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுது. மேலும் குரு உச்சமடைகிறதால பசு மாடுகளுக்கு வியாழக்கிழமைகளில் உணவளிக்கிறது, அதே போல் தடைகளை தவிடுபொடியாக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கிறது இந்த நேரத்தில் உங்களை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்கள் ராசிக்கே வர்றதால சுபகாரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும். ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக குரு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் சுயமாக மருந்துகள் எடுத்துக்கொள்ளாமல் மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னா பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடலாம். குரு வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, ஆலங்குடி குரு, தென்திட்டை குரு வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்படி சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய இந்த ஆண்டை நீங்கள் எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக ஜனவரி 1 முதல் டிசம்பர் 31 வரை உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இருக்கும், பலம் என்ன பலவீனம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிரக சஞ்சார பலன்களாக சனி பகவான் 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் பக்குவமாக அமர்ந்திருக்காரு. இது ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னு சொல்லலாம். தடை இல்லாமல் தொழில் நடக்கும், சிரமம் இல்லாமல் வியாபாரம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை மேம்படும், நினைத்த காரியங்களை செவ்வனே செய்து முடிப்பீங்க, நின்ற காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிக்கரங்களை நீட்டக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கிரக சஞ்சார பலன்களா இன்னும் ராகு கேது சஞ்சாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு 8லும் கேது 2லும் இருக்கிறாரு. நவம்பர் 13ஆம் தேதி 7ஆம் இடத்துக்கும் 1ஆம் இடத்துக்கும் இடம் மாறுகிறாங்க. இந்த அமைப்பு குடும்பத்தில் சில பிரச்சனைகளை கொண்டு வந்து வரலாம். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம். அதனால் அவற்றை சரியாக புரிந்து கொண்டு ராகு கேதுவின் பலன்களை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளணும். இந்த காலகட்டத்தில் வருமானத்தில் பாதிப்பு இருக்காது. பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கும். அதே போல் வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். குரு பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தா குரு பகவான் ராசியில் நிற்கிறாரு. இதனால் பதவி உயர்வு கிடைக்கலாம். சிலருக்கு வேலை காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய நிலை கூட உண்டாகலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைத்து கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம் உண்டாகலாம். அக்டோபர் 20 குரு பகவான் சிம்மத்திற்கு இடம் பெயர்கிறாரு. பாக்கியஸ்தானம், கலஸ்தரஸ்தானம், தனஸ்தானம் என்பதால் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அதே போல் சகோதரர்களிடையே இருந்த சொத்து பிரச்சனை தீரும். உங்களுடைய செயல் மூலமாக வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 15, பிப்ரவரி 12, மார்ச் 15, ஏப்ரல் 13, ஆகஸ்ட் 18, செப்டம்பர் 17 இந்த காலங்களில் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். நீதிமன்ற வழக்குகளில் சூரியன் நிச்சயமாக வெற்றி தருவார். உத்தியோகத்தில் முற்போக்கு
முற்போக்கு பாதைக்கு வழிவகுப்பார். இது மட்டும் இல்லாமல் புதிய வெளிச்சம் கிடைக்கக்கூடிய காலமாக கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் இருக்க போகுதுங்க. இல்லறத்தில் இருந்த இடர்பாடுகள் எல்லாம் விலகி நீங்கள் ரொம்பவே எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானாதிபதி நல்ல முறையில் இருக்கிறதால தொய்வடையாமல் தொழில் நடக்கும். இயங்காமல் இருந்த இயந்திரங்கள் எல்லாம் இயக்குவீங்க. மருத்துவத்தில் இருந்து ரியல் எஸ்டேட் பங்கு பரிவர்த்தனை எல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியதாக இனிமேல் இருக்க போகுதுங்க. பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் குதூகலமான ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு அமைய போகுது. ஆரோக்கியம் நீண்ட காலமாக சிரமப்படுத்திய மூட்டு வலி ஒரு முடிவுக்கு வந்து சேரும். நினைத்த உதவிகள் வீடு தேடி வரும். முடியுமா அப்படின்னு நினைத்த காரியம் கூட சிறப்பாக நடக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கோச்சார கிரகங்களுடைய அனுசரணையால் பாதிப்படைந்த தொழில் நிமிர்ந்து நிற்கும். சின்ன முயற்சி கூட பெரிய வெற்றியை கொடுக்கும். வாகனம், மின்சாதனம், அழகு சாதனம், நிலம் வாங்குறது, விற்கிறது, இது போன்ற தொழில் எல்லாமே இப்போ உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். தனியார் துறை ஊழியர்கள் வருமானம் அதிகரித்து மகிழ்ச்சி அடைவாங்க. அரசு ஊழியர்களுக்கும் கூட அனுகூலம் அதிகரிக்கும். பிள்ளைகள் அக்கறையோடு படிப்பாங்க.
பொறுப்போடு நடந்து கொள்வீங்க. பெற்றோர்களுடைய மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தூக்கமின்மையால் அவதிப்பட்ட நிலை மாறி நிம்மதியான உறக்கம் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். புதிய தொழிலில் நல்ல கால் தடம் பதிப்பீங்க. நீங்கள் நினைப்பதை உங்களுடைய நண்பர் நிறைவேற்றுவாங்க. சிரமத்தோடு நடந்த தொழிலை தூக்கி நிமித்துவீங்க. உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் கை கொடுக்கும். கணினித்துறை, சினிமா துறை, சின்னத்திரை போன்றவற்றில் உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. திருமண காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். தோள்பட்டை வலியால் அவதிப்படுறவங்க அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.